ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். மீன ராசி பிப்ரவரி மாத பலன்கள் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. இப்போ மீன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் பிப்ரவரி மாதம் இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் இந்த மீன ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குது, அந்த கிரகநிலைகள்னால பலன்கள் எப்படி உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு, இது பிப்ரவரி மாதம் எப்படி உங்களுக்கு பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பொறுத்த வரையும் உங்கள் ராசியில் சனி பகவான் இருக்கார், நாலாம் இடத்துல குரு, அதே போல் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது, ராசிக்கு பதினோராம் இடத்துல புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு. இப்போ உங்களுக்கு ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா உங்களுக்கு மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்மசனி நடக்குது. குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். அதே சமயத்தில் உங்களுக்கு ஆறில் வந்து கேது, பன்னெண்டில் ராகு. இது வந்து ஒரு நல்ல நிலைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் உங்களுக்கு இப்போ கோச்சார ரீதியாக கிரகங்கள் வந்து கொஞ்சம் சரியாக இருந்தால் தான் இந்த பண வரவெல்லாம் நல்லா இருக்கும். அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதி நாலில் இருந்து எப்படின்னா உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் நல்லாவே இருக்கும். ஆனால் தொழிலேருந்து வர வேண்டிய வருமானம், வியாபாரத்தில் வந்து வருமானம் கம்மியாக இருக்கும். மனசில் அது கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் சில சிக்கல்கள் இருக்கும். அதே போல் கடன் பிரச்சனையும் கொஞ்சம் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழிலில் ஒரு புதிய முயற்சி, பலவித வாய்ப்புகள், அதே போல் வெளிநாடு யோகம். ஏன்னா அந்த உங்களுக்கு தொழில் ஸ்தானமாக வர்றது வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், அது வந்து பயணத்தை சொல்லக்கூடியது. அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். இதனால் வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் பெரிய தொகை உங்களுக்கு வர வேண்டியது இருக்கும். அந்த தொகையை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த பணம் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கிடைக்கும். ஏன் கிடைக்கல? லாபஸ்தானத்தில் தானே நாலு கிரகங்கள் உட்காந்துருக்கு. பொதுவாக தனஸ்தானாதிபதி ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று தானே இருக்கார். ஏன் கிடைக்கல அப்படின்னா அவர் குருக்கு எட்டில் இருக்கார். குரு இப்போ கோச்சார ரீதியாக மிதுனத்தில் இருக்கார். அவருக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் தனஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி போய் உட்காந்துருக்காரு. அதனால் உங்களுக்கு பண வரவு தடை மிக அதிகமாக இருக்கும். இது எப்போ மாறும்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் வராரு. பன்னெண்டில் வர்றது என்ன மறைவு ஸ்தானம் தானேன்னு கேட்பீங்க. அது குருக்கு பார்வை ஒன்பதாம் பார்வையில் வந்துடுறாரு, குருவோட பார்வைக்கு வந்துடுறாரு. அதனால் பணவரவு இந்த மாதம் உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் தாராளமாக இருக்கும். அந்த தடைப்பட்ட பணம் வரும். அதே போல் உங்கள் எண்ணங்கள் பல நிறைவே நிறைவேறும். ஏன்னா உங்களுக்கு மனசில் எதெல்லாம் சந்தோஷமாக கிடைக்குமோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா அவர் பாகிஸ்தான் அதிபதி செவ்வாய், அவ அவரே வந்து உங்களுக்கு குரு பார்வைக்கு வந்துடுறாரு. இது போல் இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன், அவர் வந்து பிப்ரவரி மூணாம் தேதி உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் வர்றாரு. அவர் பன்னெண்டில் வர்றது எப்படி அப்படின்னா குருவோட பார்வையில் வந்துடுறாரு. கிரகங்கள்லாம் வந்து பன்னெண்டில் மறைஞ்சாலும் அங்கே குரு பார்வை கிடைச்சிட்டா மிக யோகமாயிரும். ஏன்னா குரு பார்வைக்கு தான் உங்களுடைய காரியங்கள் வெற்றி அடையும், தேடி வரும் எல்லாமே நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் தேடினா சில நேரத்தில் தடையாக இருக்கும். ஆனால் கிரகங்கள் கொடுக்கணும்னு நினச்சா எல்லாமே கொடுத்துரும். அதுபோல் உங்களுக்கு நாலு கிரகங்கள், ஐந்தாவது கிரகம் ராகு அங்கே இருக்கார். அதனால் ஐந்து கிரகங்கள் அந்த பிப்ரவரி மாதத்தில் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும். எல்லாமே வந்து குரு பார்வையில் வந்துடும். அதனால் உங்கள் எண்ணங்கள் வந்து எளிதில் நிறைவேறும். அதே போல் உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வரவர் வந்து சுக்கிரன். அவர் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து மறைகிறாரு. அது எட்டாம் அதிபதியாக வந்து மறைகிறது நல்லதான். ஆனால் குரு பார்வையில் சுக்கிரன் வர்றது மிகப்பெரிய யோகம். ஏன்னா சுக்கிரன் தான் சுகபோகங்களை கொடுக்க கொடுக்கக்கூடியவர். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ ஆசைப்படுறீங்களோ, ஏன்னா சுக்கிரனுக்கு பேரே ஆசைன்னு தான் பேர். ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறவர் தான் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து குருவோட பார்வைக்கு வந்துடுவார். குருவோட பார்வையில் சுக்கிரன் இருக்கும்போது நிச்சயமாக உங்கள் ஆசைகள்லாம் நிறைவேறும். இப்போ அதே போல் சில திருமண விஷயங்களில் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த திருமண விஷயங்கள் வந்து சக்ஸஸாக நடக்கும். அதே போல் கணவன் அல்லது மனைவியார், ஏன்னா இந்த பதிவை வந்து ஆணோ அல்லது பெண்ணோ பார்க்கலாம், மீன ராசியை சேர்ந்தவங்க அவங்க கணவன் அல்லது மனைவியால் ஒரு யோகத்தை அடைவாங்க. அதே போல் மனைவியாலோ அல்லது கணவனாலோ ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை வந்து அவங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி செவ்வாயும் குரு பார்வைக்கு வந்துடுறாருல, அதனால் உங்கள் பேச்சுக்களில் ஒரு தெளிவு, அதே போல் உங்கள் பேச்சுக்களுக்கு மதிப்பு இருக்கும். நீங்கள் பேசக்கூடாத பேசுகிறத மற்றவங்க விரும்பக்கூடிய நிலையில் இருக்கும். அதே போல் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை நிறைவேற்ற முடியும் குரு பார்வையில் செவ்வாய் வந்துடுறதுனால. அதே போல் கடன், சில பேர் கடன் எதிர்பார்த்துருக்கலாம், கடன் கிடைக்குமா அப்படின்ட்டு.
பெரிய கடன் தேவையாக எதிர்பார்ப்பில் இருக்கலாம். அதே போல் வங்கி கடன் சில பேர் எதிர்பார்த்துருக்கலாம். அதெல்லாம் தடையாக இருந்துச்சுன்னா தடை விலகி அந்த கடன் கிடைக்கும். ஏன்னா புதனோட செவ்வாய் சேர்றாரு, அப்போ அந்த கடன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் கடன் வாங்கினவங்க யாரும் கொடுக்காம இருந்தால் அந்த கொடுக்க வேண்டியவங்க திரும்ப கொடுப்பாங்க. புதன் செவ்வாய் சேர்ந்து அதே போல் குரு பார்வைக்கு வர்றதுனால கடன் வந்து திரும்ப கிடைக்கும். கொடுத்த கடனை திரும்ப வாங்கக்கூடிய இதுவும் அந்த பிப்ரவரி மாதத்தில் நடக்கும். சில பேருக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் கூட கிடைக்கும். இப்போ ஷேர் மார்க்கெட்லலாம் திடீர்னு பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு லாட்டரி யோகம், இந்த மாதிரி சிலருக்கு வந்து எதிர்பாராத பண வரவு, அதே போல் பிஸ்னஸில் பெரிய லாபம், இதெல்லாம் கூட வந்து இந்த பிப்ரவரி மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் ராசி அதிபதி வந்து குரு நாலாம் இடத்துல இருக்கார். பொதுவாக நாலாம் இடத்துல குரு இருக்கையில் அதிக அலைச்சல்கள், அதிக அளவுக்கு போக்குவரத்து, அதாவது பயணங்கள் செய்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த பயன்கள், அந்த பயணத்துக்கு உள்ள பலன்கள் வந்து கிடைக்காம இருக்கலாம். அந்த பலன்கள் வந்து இப்போ கிடைக்கும். இந்த மாதம் பிப்ரவரியில் உங்களுக்கு சில சாதகமான நிலை உருவாகும். பலன்கள் வந்து நல்ல பலனாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் ஏழரை ச ஏழரை சனியில் வந்து ஜென்ம சனியாக இருந்தாலும் நீங்கள் போடுற திட்டங்கள் எதுவும் எல்லாமே வந்து ஒரு சாதகம் இல்லாமல், அது இல்லாமல் மனசில் ஒரே குழப்பம், ஒரு பயம், விரக்தி இதெல்லாம் உருவாக்கினாலும் உங்களுக்கு மற்ற கிரகங்களின் துணையோடு கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள் வந்து மிக உதவியாகவும், அதே போல் உங்களுக்கு ஒரு உட உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா அஞ்சு கிரகம் ஒரே இடத்துல உங்களுக்கு பன்னெண்டில் உட்காந்து குருவோட பார்வைக்கு வராரு. அந்த குருவோட பார்வை கிடைக்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லாமே சாதகமாகவே இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் எதிர்பார்க்காத சில நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் நடக்காது அப்படின்னு மறந்து போய் விட்டு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு திடீர்னு நடக்கும். அதே போல் இந்த மூணாம் இடத்த மூணாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கார். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் சில டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்களில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ச அதே போல் நீங்கள் உங்களுக்கு சில அடையாள சான்று இந்த மாதிரி சில விஷயங்களில் ஒரு நல்ல திருப்பு முனை, திருப்பு முனைனா ஏற்கனவே நீங்கள் வந்து அது சரியில்லாமல் இருந்தது அப்படிங்கிறத சரி பண்ணி இப்போ அதனால வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் நடக்கும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து எதெல்லாம் விரும்புகிறீங்களோ அந்த விஷயங்களை நீங்கள் அடைகிறதுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் விரும்புகிறது தான் சுக்கிரன் சொல்ல சுக்கிரன் சொல்லக்கூடிய விஷயம். அந்த சுக்கிரனுக்கு குரு பார்வை கிடைக்கும்போது நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்களை வந்து எளிதில் ஈஸியாக நீங்கள் வந்து அடைஞ்சிருவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கூடுதலாக இருக்குது. அதே சமயத்தில் மீன ராசிக்காரங்க திசா புத்தி சரியில்லாமல் இருந்தால், ஏன்னா ஏழரை சனி நடக்குது, திசா புத்தியில் ரொம்ப மோசமாக இருந்தால் மட்டும்தான் பலன்கள் வந்து சில நல்ல விஷயங்கள் நடக்காமல் தடையாக இருக்கும். மற்றபடி திசா புத்திகள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல விஷயங்கள்லாம் அதிகமாக நடக்கும். சில பேருக்கு வந்து திசா புத்திகளில் ரொம்ப மோசமாக இருந்தாலும் கோச்சார ரீதியாக கிரகங்கள் சாதகமாக இருக்கும்போது அந்த மாதம் அந்த நிலைகள் அந்த கோச்சார ரீதியாக சாதகமாக இருக்கக்கூடிய கிரகங்களால் சில நன்மைகள் நடக்கும். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் மீனராசியை பொறுத்தவரையும் இந்த மாதம் ஒரு வழிபாடு நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே எளிதில் நிறைவேறும். அதே போல் நீங்கள் விரும்புகிறத வந்து செயல்படுத்துறதுக்கு தடை விலகும். உங்களுக்கு தொழில், வருமானம், குடும்ப விஷயங்களில் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஸ்ரீராமர் வழிபாடை செய்யுங்க. எந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த ராமர் கோயிலை தேடி போய் ஸ்ரீராமர் கோயிலை ஸ்ரீராமரை வந்து நீங்கள் கும்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் சாதகமாக நடக்கும். இது நான் ரொம்ப நுணுக்கமாக பார்த்து எடுத்து கொடுக்குற வழிபாடு. இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதே சமயத்தில் அடுத்த மாதம் கமெண்டில் போடுங்க, இந்த வழிபாடு செஞ்சேன் ரொம்ப நல்லா இருக்குது, நான் சக்ஸஸ் பண்ணிட்டேன் பல விஷயங்களை அப்படின்னு நீங்களே கமெண்ட் போடுவீங்க. அதனால் இந்த பதிவில் இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.